Salliyargal சொன்னதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று, கதையை சொல்லணும் அப்படிங்கிறது, பகிர்ந்துக்கணும்னு. ரெண்டாவது, என்னுடைய மகன் tamizh gauthaman இந்த படத்தில் சல்லியரில் நாயகனாக நடிக்கிறதா இருந்தது. ஆனால் இன்னொரு படத்துக்கு முடி நிறையா விட்டதுனால இது உடனடியாக படப்பிடிப்பு போகணும், முடியை ஒட்ட வெட்டணும் அப்படிங்கிறதுனால அது பண்ண முடியாமல் போயிடுச்சு. அப்பொழுதே ஒரு பெரும் சிலிர்ப்பை இந்த கதை கதையாக கேட்கும்போதே எனக்குள்ள ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. படைப்பாக, திரைப்படைப்பாக இதை பார்க்கணும்னு நண்பர் karunas அவர்களும் கிட்ட அவர்களும் சொன்னபோது பொன்ராம் அவர்களும் நானும் தான் பார்த்தோம். உண்மையிலே செகண்ட் ஹாஃப் பார்த்து முடித்த உடனே ரெண்டு பேருமே ஒரு ரெண்டு பேரும் மட்டும்தான் பார்த்தோம். ஒரு கனத்த மனநிலை, அதிலிருந்து நீங்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. காரணம், தொழில்நுட்ப கலைஞர்களுடைய நேர்த்தியான அந்த உழைப்பு, குறிப்பாக அந்த படத்தில் நடித்த நடிகர்களுடைய அந்த நடிப்பு, செம்பியனாக நடித்த தம்பியாக இருக்கட்டும், திருமுருகனாக இருக்கட்டும், அதில் இந்த பொண்ணு கதாநாயகியாக நடிச்சிருக்கு. அது ஏதோ டிக்டாக் பண்ணிக்கிட்டு இருந்தான் தஞ்சாவூரில், ஒரு பேயை போல நடிச்சிருக்கு இந்த படத்தில். அந்த கதாபாத்திரத்தை அந்த பெண்ணை தாண்டி யாருமே, எந்த ஒரு தேர்ந்த நடிகை கூட, நான் யாரையும் குறைச்சி மதிப்பிடலை, இன்னைக்கு திரையுலகத்தில் இருக்கிற எந்த ஒரு நடிகையாக இருந்தாலும் அந்த நடிப்பை கொடுத்துருக்க முடியுமாங்கிறது ஒரு பெரிய ஒரு சவாலான விஷயமா தான் நான் பார்க்குறேன். அப்படி அந்த பிள்ளை மனசை அப்படியே உறைய வச்சிருச்சு, கலங்க கூட இல்லை, உறைய வச்சிருச்சு. நீங்கள் மொத்தமாக அழிக்கணுங்கிறான், போராடுறவர்களை இல்லை, போராட்டத்தில் நிற்கிற போராளிகள் அடிபட்டு காயம்பட்டு நிற்கும் போது அவர்களை காப்பாற்றுவர்களை காப்பாற்றுறவங்களை அடியோட ஒழிக்கணுங்கிறான் எதிரி, மருத்துவர்களை, salliyargalஐ. ஆனால் இந்த படத்தில் அதான் மிக முக்கியமான கருப்பொருள். எவனை காப்பாத்துறவனை அழிக்கிறான், காப்பாத்துறவன் கடவுளுக்கு சமமானவன், அந்த கடவுளே அழிக்கிறான் எதிரி சிங்களவன். ஆனால் ஒரு சிங்கள போர் வீரன் சிங்களவன் ஒருத்தன் இவங்கள்ட்ட மாட்டிக்கிறான், அடிபட்டு காயம்பட்டு சுய நினைவற்ற நிலையில அவனை காப்பாத்துறதுக்கு அந்த சல்லியர் எப்படி நிற்கிறாங்கிறது அந்த படம். உலகத்தில் எங்க நடக்கும்? அவனுக்கான ரத்தம் கிடைக்கல. என்ன ரத்த வகைன்னா வகையை சொல்றா இன்னொரு மருத்துவச்சி. அந்த ரத்தம் அந்த மருத்துவனுக்கிட்ட இருக்கு. தன்னுடைய ரத்தத்தை எடுத்து சுத்திகரிப்பு பண்ணி எதிரியை காப்பாத்துறான். உலகத்துல எங்கேயாவது நடக்குமா? தமிழினத்துல மட்டும்தான் நடக்கும். பகைவனுக்கும் அருள்வாய் நன்னெஞ்சே அப்படின்னு bharathi பாடியிருக்கான்.
பகைவனுக்கு எப்படி அருள முடியும்? எந்த இனத்துல, எந்த வரலாற்றுல, எந்த மொழியில இப்படி ஒரு சொல்லு இருக்கு, இப்படி சொல்லுக்கான அர்த்தம் இருக்கும்? தமிழினத்துல மட்டும்தான் அது சாத்தியம். அதை தான் இந்த படம் சொல்லுது.